அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுத போகிறோம். இடமிருந்து வலம். 1. வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு சேர்ந்தது தாம்பூலம். 4. இடமிருந்து வலம். தேசிய கவி பாரதி. 7. இடமிருந்து வலம். நம் இரண்டு கைகளிலும் இருப்பது 10 டேஸ்கள். 10 விரல்கள். விரல்கள். 11. கீழிருந்து மேல். வாழ்வில் முன்னேற வேண்டும் என டேஷ் காட்டினான். வாழ்வில் முன்னேற வேண்டும் என டேஷ் காட்டினான். தீவிரம் காட்டினான். தீவிரம் காட்டினான். இப்போ 4. கீழிருந்து மேல் ஆன்சர் வந்திருக்கு. என்னதுன்னு பார்த்துருவோம். கீழிருந்து மேல் 4. சிறுவன் வேறொரு சொல் முற்று பெறவில்லை. பாலகன். பாலன். அப்புறம் இதுவும் வந்திருக்கு. ஆன்சர் பார்த்துருவோம். 8. கீழிருந்து மேல். அழகான பெண்ணுக்கு உதாரணமாக இவரை சொல்வதுண்டு. ரதி. ரதி மாதிரி இருக்கா அப்படிம்பாங்களா, அதான். 12. இடமிருந்து வலம். சிறுதானிய வகை ஒன்று தடி என்றும் சொல்லலாம். கம்பு. க இம்பு கம்பு. கல்லுன்னு ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். கீழிருந்து மேல் 12. டேஷ் லீலே கலை வண்ணம் கண்டான். டேஷ் லீலே கலை வண்ணம் கண்டான். கல்லிலே கலை வண்ணம் கண்டான். கல், அதான் கல்லில் வந்துடுச்சு. 2. இடமிருந்து வலம். எரித்தபின் கிடைப்பது சாம்பல். 5. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 5. டேஷ் வாரூர் தேர் அழகானது. திருவாரூர் தேன் அழகானது. திரு தீ தான் போடணும். தீ ரு திருவாரூர் தேர் அழகானது. 9. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 9. இதன் மேல் பூனை போல. இதன் மேல் பூனை போல. மதில் மேல். மா தான் போடணும். தீ இருக்கு, இல் இருக்கு, மதில்.
3. மேலிருந்து கீழ். புரதம் சத்து நிறைந்த சமையல் உணவு. புரதச்சத்து நிறைந்த சமையல் உணவு பருப்பு. பரு இருக்கு, இப்பு தான் போடணும். பருப்பு. அப்புறம் இது ஆன்சர் வந்திருக்கு. 9. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். வானம் டேஷும் மந்தாரமாக இருந்தது. மப்பும் மந்தாரமாக இருந்தது. மப்பும் தான் யூ இருக்கு வேணாம் இங்கே. மப்பும் மந்தாரமாக இருந்தது. அப்புறம் 16. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 16. தினுசு. தினுசு ரகம். ர ஹ இம் இருக்கு, ரகம். 15. இடமிருந்து வலம். பாம்பு சத்தம். அரவம். அர வ இம் அரவம். 17. மேலிருந்து கீழ். வானொலியில் கிரிக்கெட் நேரடி டேஷ் இப்பை கேட்க நன்றாக இருக்கும். டேஷ் வர்ணிப்பு. வ இர் நி வர்ணிப்பு கேட்க நன்றாக இருக்கும். 20. வலமிருந்து இடம். கலைமகள் இன்னொரு பெயர். கலைமகளுக்கு இன்னொரு பெயர் வாணி. வாணி. 19. வலம் இருந்து இடம். ஆதாரம். ஆதாரம் என்ன ஆதாரம் இருக்குது? சாட்சி. சாட்சி சாட்சி. 14. மேலிருந்து கீழ். எழுத உதவும் பேனா அல்ல. எழுத உதவுமா, ஆனால் பேனா இல்லையா? பென்சில். பே சி இருக்கு, இல்லு தான் போடணும். பென்சில். 15. மேலிருந்து கீழ். முன்பணம். இங்கே ஆ இருக்குது, சா இருக்குது. அப்போது அச்சாரம். இச் சார இம் அச்சாரம். 11. வலம் இருந்து இடம். விஷ்ணு கோவில் பிரசாதம். இப்படி சொல்வார். புனித நீர். விஷ்ணு கோவில் பிரசாதம். தீர்த்தம். தீர்க்கு இர் இம் தீர்த்தம். 1. மேலிருந்து கீழ். உலோகம் ஒன்று. தால் ஆரம்பிக்குது, இம்மில் முடியுது. தாமிரம். தா மி ர இம் தாமிரம். 10. மேலிருந்து கீழ். மூச்சு அடக்குதல். மூச்சு அடக்குதல் தம். தாயிற்கு இம்மு தான் போடணும்.
13 வலம் இருந்து இடம். வலம் இருந்து இடம். 13 சுமை. சுமைன்னா பாரம். ப ர இம் பாரம். இம் இருக்கு பாரம். 13 ஆன்சர் வந்திருக்கு. என்னதுன்னு பார்த்துருவோம். கீழிருந்து மேல். உலகம் வேறு சொல் பார். பார்னு வந்துருச்சு, அதுவே வந்துருச்சு, அவ்வளோதான். 6 மேலிருந்து கீழ். வீர சிவாஜியின் அடைமொழி. வீர சிவாஜியின் அடைமொழி சத்ரபதி. ச மட்டும் போடணும். இத்து இருக்கு ர சத்ரபதி பதி சத்ரபதி. அப்புறம் 21 வலம் இருந்து இடம். டேஷ் இம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம். ஆலம் விழுதுகள். ஆலம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம். அப்புறம் 21 மேலிருந்து கீழ். நதி. நதினா ஆறு. ஆயிருக்கு ரூ தான் போடணும். 22 இடமிருந்து வலம். சமாதான பேச்சு துவங்கியது. போர் டேஷ் ஒப்பந்தம் கையெழுத்தானது. போர் நிறுத்த நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. 22 கீழிருந்து மேல். கருப்பு தங்கம் என சொல்லப்படும் எரிபொருள் நிலக்கரி. நில வந்துருச்சு, கரி நிலக்கரி. அப்புறம் 18 இடமிருந்து வலம். ஊர்வலத்தில் தொண்டர்கள் டேஷ் ஆர்ப்பாட்டம் செய்தனர். உரத்த குரல். உரத்த குரல்னா காய் இருக்குது, தீ இருக்குது, நடுவில் இத்து மட்டும் போட்டால் போதும். கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களாம், அவ்வளோதான். அப்புறம் 23 வலம் இருந்து இடம். வீட்டுக்கு இப்போது பெயிண்ட் அடிக்கிறோம். முன்பு டேஷ் அடித்தோம். முன்னெல்லாம் என்ன அடித்தோம்? சுண்ணாம்பு அடித்தோம். சு இம் பு சுண்ணாம்பு அடித்தோம். இப்போ பெயிண்ட் அடிக்கிறோம். இப்போ எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். வலம் இருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்து எழுதிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டியை எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.